رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் எந்த அளவிற்கு நின்று வணங்குவார்கள்? இதுக்கான ஆன்சர் தம் பாதங்கள் வீங்கும் அளவிற்கு. இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு துவாக்களை சொல்ல போகிறேன். உங்கள் அனைத்து தேவைகள் நிறைவேறவும் உங்கள் பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படவும் இந்த துவாக்கள் உதவி செய்யும். டெய்லியும் சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதி வரும்போது உங்கள் ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேறிக்கொண்டே வரும். கடினமான சூழ்நிலை லேசாகும். நோய் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கும். எவ்வளவு கடன் இருந்தாலும் அவை எல்லாம் அடைந்து நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யும் நல்ல நிலைமை ஏற்படும். எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை, நாம வசதியா வாழணும். ஓஹோன்னு வாழாவிட்டாலும் கடன் இல்லாமல் யாரிடமும் கையேந்தாத ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் என்பதை தான் எல்லோரும் விரும்புவாங்க. நான் சொல்ல போற முதல் துவா உங்களின் அந்த ஆசையை நிறைவேற்றும். எனக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் இருக்கு, இது எப்படி அடையும் என நீங்கள் நினைக்கவே வேண்டாம். மலை அளவு கடன் இருந்தாலும் இந்த துவாவை தொடர்ந்து ஓதி வரும்போது அனைத்து கடன்களும் அடையும். அதை அடைக்க நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகாட்டுவான். கடன் அடைவதோடு மட்டுமல்லாமல் பணவரவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ரிசுக்கிற்கான கதவுகளை அல்லாஹ் உங்களுக்கு திறந்து விடுவான். எந்த அளவு என்றால், யா அல்லாஹ் நான் பரக்கத்தாக இருக்கின்றேன், இது போதும் என நீங்கள் சொல்லும் அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். அதாவது நீங்க திருப்திப்படும் அளவுக்கு நிறைவான செல்வத்தை பெறுவீர்கள். அப்படி ஒரு நிலைமையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், நீ தடுத்த காரியங்களை விட்டுவிட்டு நீ ஆகுமாக்கிய காரியங்களை கொண்டே போதுமாக்கி கொள்கிற தன்மையை எனக்கு தருவாயாக. உனது அருளை கொண்டு உன் அல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்று இருக்கச் செய்வாயாக. கடன் அடைந்து பரக்கத்தை ஏற்படுத்தும் மிக சிறந்த துவா. அடுத்து இரண்டாவது துவா நமது துன்பங்களை நீக்கக்கூடிய துவா. கஷ்டங்கள், தேவைகள் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும், எவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சிக்கி இருந்தாலும் இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடம் நீங்க கேட்கும்போது அல்லாஹ் சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக்கி ஆக்கிவிடுவான். இதை ஓதி எதை கேட்டாலும் தான் தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி அளித்த துவா. அந்த துவா என்னன்னா, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். இதோட மீனிங் என்னன்னா, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். துன்பங்களை நீக்குவதில், தேவைகளை நிறைவேற்றுவதில் நம்பர் ஒன் துவா என்னன்னா இந்த துவாவை சொல்லலாம். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த இரண்டு துவாக்களுமே மிக சிறந்த துவாக்கள். இந்த துவாக்களை ஓதுவதை வழக்கமாக்கி கொண்டால் நெருக்கடி இல்லாத ஒரு வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் வாழலாம். இந்த வீடியோவை பார்க்குற யாரெல்லாம் இந்த துவாக்களை வழக்கமாக ஓதிட்டு வரீங்க, இதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் ஓதாதவங்க இனி ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த மாற்றத்தை காணலாம். வல்ல ரஹ்மான் இது போன்ற சிறந்த துவாக்களை ஓதி வாழ்வில் வெற்றி பெற தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். யார் நபி உசைரை அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகிறார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.